நான் வந்து பட ஷூட்டிங்கே ஆரம்பிக்கல, இருந்தாலும் நான் கதை சொல்றேன். ரங்கராய சக்திவேல் நாயக்கன், நான் காயல்பட்டத்துக்காரன், பேரூர் வந்து சிற்றூர். நீங்க நாயக்கன் என்பது தெலுங்கு நாயுடுகளை குறிக்கும். அதே போல நாயகர் அப்படின்னா வன்னியர்களை நாயகர்களை குறிக்கும். ரங்கராயர் என்பது வரலாற்று நாயகனாக இருந்த ஒரு குறுநில மன்னன். அப்ப இந்த இத்தனை பேரை எதுக்காக டீசர்ல கொண்டு வர்றாருன்னா, காயல்பட்டத்துக்காரன் என்று சொல்லுவதில் அதுக்குள்ள மிகப்பெரிய வரலாறு இருக்கு. இங்க அரபி வணிகர்கள் நீங்க வருவது வழக்கம். கமல் உண்மையான ஒரு கற்பனா சக்தி உள்ளவர். இந்த கற்பனா சக்தி யாருக்கு இல்லை? ரஜினிக்கு இல்லை, விஜய்க்கு இல்லை. ஆனால் கமலுக்கு நம்ம ஒத்துத்தான் ஆகணும். இப்போ இந்த படம் சேரமான் பெருமானுடைய வரலாற்றை பதிவு செய்தால் கமலுடைய பெயர் நீங்கள் 100 ஆண்டு காலம் நிலைத்திருக்கும்.
உலகம் தமிழ் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Thug Life அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான அந்த ட்ரெய்லர் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிச்சு. அதில் குறிப்பாக வந்து அவர் நான் காயல்பட்டத்துக்காரன் அப்படின்னு சொன்னார். அந்த பகுதியை பற்றி நிறைய பேர் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் சொல்லிகிட்டே இருக்காங்க. என்ன காரணத்துக்காக அவர் காயல்பட்டினத்தை அவர் மென்ஷன் பண்ணார் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. காயல்பட்டினத்தோட பின்னணி என்ன சார்?
ஜெயிலர் ஏன் ஓடுச்சுன்னா ஒரே காரணம் ரஜினி என்ற ஒரு பிரம்மாண்டம். லியோ ஏன் ஓடுச்சு? விஜய் என்ற இன்னொரு பிரம்மாண்டம். இதை ரெண்டையும் பார்த்து பொறாமை வந்த மூணாவது பிரம்மாண்டம் யார்? அப்போது கமல் என்ன நினைக்கிறாரு? ஒரு 500 கோடி ரூபாய் மார்க்கெட்டு இப்போ ரெடியாக இருக்குது. இதில் நீங்கள் அதில் ரெண்டு பர்சனாலிட்டிஸ், ஒன்று ஜெயிலர் ரஜினி, ரெண்டாவது அந்த பட தயாரிப்பு நிறுவனம். ரெண்டுமே அங்கே ஒரு பெரிய பர்சனாலிட்டிஸ். விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயும் நீங்கள் லோகேஷ் கனகராஜ் ரெண்டும் ஒரு பிரம்மாண்டங்கள். அதே போல் இப்போ தக் லைஃப் என்ன நினைக்கிறாரு கமலஹாசன்? மணிரத்னம் கமலஹாசன் இந்த கூட்டணி கண்டிப்பாக ஜெயிலர் வசூலை விட லியோ வசூலை விட இது ஒரு பிரேக். இதற்காக அவர் என்ன பண்ணுறாரு? ரங்கராய சக்திவேல் நாயக்கன், நான் காயல்பட்டதுக்காரன். இது 3 4 4 சொற்றொடர் வருது. நாலுமே வீரியமான வார்த்தைகள் தான். காயல்பட்டினம் என்பது அது ஒரு தூத்துக்குடிக்கு பக்கத்தில் ஒரு முஸ்லீம் ஒரு சிற்றூர், பேரூர் அல்ல சிற்றூர், 5000 பேர் வாழுகிற ஊர். நீங்கள் நாயக்கன் என்பது தெலுங்கு நாயுடுகளை குறிக்கும். கட்டபொம்மை நாயக்கன், கட்டபொம்மை நாயக்கன்.
அதே போல் நாயகர் அப்படின்னா வன்னியர்களை நாயகர்களாக குறிக்கும். இரண்டுமே ஒரு வீரியமான சொல். அதே போல் அவருக்கு அடுத்து என்ன சொல்கிறாருன்னா சக்திவேல். சக்திவேல் என்பது இவர் தேவர் மகள், இவருடைய கேரக்டர் பேர் சக்திவேல். ரங்கராயர் என்பது வரலாற்று நாயகனாக இருந்த ஒரு குறுநில மன்னன். அப்போ இந்த இத்தனை பேரை எதுக்காக டீசரில் கொண்டு வராருன்னா, இது ஒரு 500 கோடி ரூபாய் எதிர்பார்ப்பை உண்டாக்கணும். லியோ வந்து விஜய் ஒரு சினிமா அரசியல் ரெண்டையும் கலந்து கொடுத்தார். ஆனால் காயல் பட்டத்துக்காரன் என்று சொல்லுவதில் அதுக்குள்ள மிகப்பெரிய வரலாறு இருக்குது. காயல் பட்டணம் என்பது கெய்ரோ பட்டணம். அதான் காயல் பட்டணம். கெய்ரோனா எங்க? எகிப்து கெய்ரோ, எகிப்து இருக்கக்கூடிய கெய்ரோ.
காயல்னா வந்து கடல்ல போய்க்கூடிய சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
ஆமாம், காயல்ல கடல், சுத்தமான தமிழ் சொல்லுதான். அது எதிலிருந்து வந்தது? கெய்ரோ பட்டணத்திலிருந்து காயல் பட்டணமாக மாறியது. இல்லைன்னா காயல் பட்டணம் கெய்ரோ பட்டணமாக மாறியிருக்கு. ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது. எப்படின்னா, நீங்கள் அது இப்போ அது ஒரு 15,000 20,000 பேர் இருக்கக்கூடிய ஒரு ஊர் அது. அந்த ஊர் தன்னுடைய மரபை மாறாமல் நீங்கள் பல நூற்றாண்டு இருக்குது. அந்த ஊரில் சினிமா தியேட்டர் கிடையாது, காவல் நிலையம் கிடையாது, சாராய கடை கிடையாது, பிராந்தி கடை கிடையாது. இது எப்போ? பல நூற்றாண்டு காலமாக மரபு வழியாக அந்த ஊரை அந்த ஜமாத்தார் காப்பாற்றி வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த ஊரில் ஒரு பெரிய கால்பந்து விளையாட்டு மைதானம் இருக்குது. இது நீங்கள் ஆல் இண்டியா பிளேயர் அங்கே வந்து விளையாண்டுட்டு போகிறான். அங்கே இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் பூராம ஸ்டேட் பிளேயராக இருக்கான், டிஸ்ட்ரிக்ட் பிளேயராக இருக்கான், நேஷனல் பிளேயராகவும் இருக்கான். ஒரு சின்ன கிராமம், ஒரு 20,000 பேர் இருக்கக்கூடிய, நீங்கள் தனியார் மருத்துவமனை இருக்காங்க, காசு இல்லை, எப்போ வேணால் வைத்தியம் பார்த்துக்கலாம். நீங்கள் பள்ளிவாசல் பக்கத்தில் பள்ளி மண்டபம், அங்கே தான் நீங்கள் வழக்கு கிழக்கு சண்டை சச்சரவு அப்படி எதுவும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷனும் இல்லை. அப்படி வந்தாலுமே பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் என்ன மண்டபம்? பள்ளி மண்டபம். அங்கே வச்சு பேசி நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் பிரச்சனை முடிஞ்சுக்குது. வெட்டு குத்து சண்டை இப்படி இப்போ எந்த வழக்கம் இல்லை. இந்த மக்கள் தான் நீங்கள் பரவி பல இடங்களுக்கு போயிருக்காங்க. ஆனால் இந்த காயல் பட்டணம் என்பது ஒரு வரலாற்று பூர்வமான நகரம். இங்கே அரபி வணிகர்கள் நீங்கள் வருவது வழக்கம். அப்போ அங்கே சுந்தரபாண்டிய மன்னன் நீங்கள் அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. அங்கே சேரன்மான் பெருமான்னு ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சுருக்கான். எப்பவுமே அந்த அரபு வணிகர்கள் ஊருக்குள்ளே வந்தால் அவர்களை ஒற்றர்களை போட்டு கண்காணிப்பது வழக்கம். அப்படி கண்காணிக்கிற பொழுது பல ஆண்டு காலமாக வர்றான். அப்படி பல ஆண்டு காலமாக வருகிற பொழுது அவர்கள் மிலேச்சர்களாக இருக்கான். மது குடிக்கிறான், பெண்கள்கிட்ட தொடர்பு வச்சுக்கிறான், வம்ப வளர்க்குறான், பொருளை கொடுக்குறான். இதை அரச படை ஒற்ற ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறான். கால மாற்றத்தில் அவர்கள்ட்ட பெரிய மாற்றம் தெரியுது. அதையும் அந்த மன்னங்கிட்ட தகவல் போகுது ஒற்றன் மூலம். என்னன்னு விசாரிக்கிற பொழுது அவங்க தொழுகை நடத்துகிறாங்க, கடவுளை வணங்குகிறார்கள், மது குடிப்பதில்லை, பிறருக்கு உதவி செய்கிறாங்க, குழந்தைகளுக்கு பரிசு பொருள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கண்காணித்த அந்த சேரமான் பெருமான் என்ன பண்ணுறான், அரண்மனைக்கு வர சொல்கிறான். உங்களுக்கு இப்படி ஒரு மாற்றம் இருக்கே, என்ன காரணம்னு கேட்குறான்.
அந்த பகுதி மக்கள்கிட்ட.
இல்லை, அது அரபி வணிகர்கிட்ட தான் அந்த மாற்றம் இருக்கு.
ஓகே, முன்னாடி வரும்போது அவங்க கிட்ட அந்த மாற்றம் இல்லை.
மாற்றம் இல்லை, அவன் மிலேச்சனாக இருக்கான். நீங்கள் அந்த பக்கம் பூராமே கல் கிடைக்கும், பணங்கள் கிடைக்கும். நீங்கள் இப்போது அரபு வணிகர்னாலே பணம் வச்சுருக்கணும்னு தானே அர்த்தம். அப்போ பெண்கள் சாவகாசம், இப்படி எல்லா கூடா பழக்கம் பூரா இருக்குது. நீங்கள் அது சில வருடங்களில் அது மாறி போகுது. அப்போ அந்த ஒற்றர்களை வைத்து அவங்க கண்காணிக்கும் போது அந்த மாற்றம் தெரியுது. அப்போ அந்த அரபு வணிகர்களை அரண்மனைக்கு வர சொல்கிறான் சேரமான் பெருமான். அப்போ அவங்களுக்கு கேட்குறான், உங்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் தெரியுதே, நீங்கள் இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்? எகிப்து வணிகர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன காரணம்? அப்போ சொல்கிறான், நபிகள் நாயகம் என்று ஒருவர் எங்களுக்கான ஒரு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறார். அவர் பல அற்புதங்களை செய்கிறார். யார் சொல்கிறா? அரபு வணிகர்கள் அந்த மன்னங்கிட்ட சொல்கிறாங்க.
நபிகள் நாயகம் காலத்திலே வந்து அரபு வணிகர்கள் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்களா சார்?
ஆமாம் ஆமாம். அதாவது நீங்கள் 2000 வருடங்களுக்கு முன்பு இருந்த நீங்கள் நம்ம பூம்புகார், கடலில் மூழ்கி போன பூம்புகார் ஒரு மிகப்பெரிய வணிக நகரம். எப்போ? எத்தனாயிரம் வருஷத்துக்கு முந்தி? கிறிஸ்துவ மதம் கிமு கிபி எப்போ? 2000 வருடங்களுக்கு முன். அதற்கு பிறகு 500 வருடங்களுக்கு பிறகு தோன்றியது தான் இஸ்லாமிய மதம். அப்போது நீங்கள் 1000 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்குல்ல, எங்கள் ராஜராஜ சோழன் கோயில், அதில் பார்த்தீங்கன்னா சீன வணிகனுடைய படம் இருக்கும், தொங்கு மீசை. அது சீன வணிகனுடைய படம்.
ஆங்கிலேயனுடைய படம் இருக்கு. எப்படி அங்கே தொப்பியோடு இருக்கும் ஒரு படம் இருக்கு, நீங்கள் போய் பாரு, இன்னைக்கும் பார்க்கலாம். 1000 வருடங்களுக்கு முன்பு சிலை வடித்த சிற்பி அதை செதுக்கி வச்சிருக்கான். இந்த பக்கம் ஆங்கில எங்க நீங்கள் மேற்கு பக்கம், சீனா எங்கே இருக்கான்? கிழக்கு பக்கம். ஐரோப்பா நாடு தான் ஆங்கிலேயன், அவன் எங்கே இருக்கான்? இந்தியாவுடைய மேற்கு பக்கம். சீனா எங்கே இருக்கான்? கிழக்கு பக்கம். அப்போ கிழக்கு மேற்கில் இந்த தமிழன் வணிகம் செஞ்சுருக்கான். இதுதான் வரலாறு. அப்போது இந்த சேரமான் பெருமான் அந்த வணிகர்களை வர சொல்லி யார் அந்த நபிகள் நாயகம், என்ன அற்புதங்களை செஞ்சிருக்காருன்னு கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது நீங்கள் அந்த அரபு வணிகர்கள் சொல்கிறான், அந்த பல அற்புதங்களை செய்திருக்கிறார், நீங்கள் நிலவை பிளந்திருக்காருங்கிறான், நிலவை பிளந்திருக்காருங்கிறான். அப்போது அந்த சேரமான் பெருமான் அதிசயப்பட்டு அவரை கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்கிறான். என்ன சேரமான் பெருமானுக்கு என்ன ஆச்சரியம் அதிர்ச்சின்னு கேட்டால், இவர் அந்த புறத்தில் உப்பரிகைனா ராஜாக்களுடைய மாடி மேலே பால்கனியில் உட்காந்துட்டு அவர் சோமபானம் சுறாபானம், நீங்கள் அந்த புறத்து நடன பெண்கள் இப்படி இப்போ உஜாலாக இருக்கும்போது அப்படியே நீங்கள் மேலே பார்த்துட்டு இருக்கும்போது நிலவு ரெண்டாக பிரியுது.
பால்கனி,
நிலவு நீங்கள் ஒன்றா இருக்கிற நிலவு நீங்கள் அது விஞ்ஞானம், நம்ம அதுக்குள்ளே போக முடியாது. இப்படி ஒரு காட்சி இருந்தாலும் பார்க்குறான். பல விஞ்ஞானத்தில் பல அதிசயங்கள் நடக்கும். இப்போ மனித அறிவு கெட்ட எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அப்போது இதை அரபு வணிகன் சொல்கிறான், எங்கள் நபிகள் நாயகன் தான் இந்த அற்புதங்களை செய்தார். நான் உடனே அவரை பார்த்தாகணும்னு கிளம்பிட்டான். யார்? சேரமான் பெருமான். எங்கே போகிறான்?
அரேபியா,
அரபுக்கு போகிறான். முடியை திறந்துட்டு, முடியை தம்பிகிட்ட ஒப்படைச்சிட்டு, நாட்டை திறந்துட்டு எங்கே போகிறான்? அரபு நாட்டுக்கு போகிறான். அரபு நாட்டுக்கு போய் நபிகள் நாயகத்தை பார்க்குறார். யாரு?
சேரமான்,
சேரமான் பெருமான். முஸ்லீமா தன்னை மதம் மாற்றிக்கொள்கிறார். மதம் மாற்றிக்கொள்கிறார். மாற்றிட்டு அவர் திருப்பி தாய்நாடு திரும்புகிற வழியில் ஏமனில் விசைக்காய்ச்சலால் இறந்து போகிறார். இது ஏமனில் இன்னும் அவருடைய சமாதி இருக்கு, குறிப்பு இருக்கு.
சனான்ற ஒரு ஊர்ல இருக்கிறதா சொல்றாங்க.
அப்போ இந்த வரலாற்றுக்கு தொடர்புடைய நகரம்தான் காயல் பட்டணம். அது கெய்ரோ, அதாவது கெய்ரோவிலிருந்து வந்து இறங்கியவர்கள் வாழ்ந்ததனால் கெய்ரோ பட்டணம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. அது தமிழில் காயல் பட்டணமாக மருவி இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு.
சேரமான் பெருமான் வந்து கேரளா தானே சார் ஆண்டுட்டு இருந்தார். அவர் இப்போ கூட கொடுங்கல்லூர் அப்படின்னு சொல்கிற பகுதியை ஆண்டுட்டு இருந்ததா தானே சார் குறிப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து காயல்பட்டினம் அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, காயல் பட்டணம்னா நீங்கள் இப்போ கேரளா பகுதினா ஒரு 500 மைல் சார், 300 மைல் 400 மைல் என்பது ஒரு பிரதேசம் தானே. நீங்கள் கேரளாவை ஒரு மன்னன் ஆள்றான். இப்போ சேர சோழ பாண்டியர்கள், சோழ மன்னனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி ஆந்திரா வரைக்கும் இருந்திருக்கு. எங்க? ஆந்திரா வரைக்கும் இருந்திருக்கு. அப்போ சின்ன சின்ன கிராமங்கள் அதில் கட்டுப்படும்ல. அதாவது சேரமான் பெருமானுடைய ஆட்சி நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ எல்லை மொழிவாரி மாநிலம் பிரிஞ்சது இல்லை, தூத்துக்குடி வரைக்கும் கேரளாவோட போயிருக்கும். எது? தூத்துக்குடி வரைக்கும், திருநெல்வேலி வரைக்கும் எங்கே போயிருக்கோம்? கேரளாவுக்குள்ளே போயிருக்கோம். மார்ஷல் நேசமணி தான் போராடி அது தடுத்தார். இல்லைன்னா எங்கே போயிருக்கும்? இப்போ எங்கே இருக்கும்? புரிஞ்சுதா?
ஓகே.
இதுதான். அப்போ நீங்கள் சேரமான் பெருமானுடைய ஏமன் பயண நபிகளாக இதை பார்த்துட்டு முஸ்லீமாக மாறி வருகிற பொழுது இறந்துட்டார், சமாதி இருக்குன்னு வரலாறு இருக்கா இல்லையா? இங்கே இருக்கிற சேரமான் ஏன் எகிப்துக்கு போறாரு? அரபு நாட்டுக்கு ஏன் போறாரு? அது அரபு வணிக கப்பலில் ஏன் போறாரு? அப்போ அவருக்கு ஏதோ தோணி இருக்கு, ஏதோ அற்புதங்களை ஏதோ நடந்திருக்கு. அந்த அற்புதங்களை நடத்துறவரை நம்ம பார்க்கணுங்கிறார். நீங்கள் 1500 வருடங்களுக்கு முன்பு நீங்கள் பல விஷயங்கள் மனித அறிவுக்கு ஆற்றலுக்கு எட்டாத பல விஷயங்கள் நடந்திருக்கு. பல விஷயங்கள் அதை நிரூபிப்பதற்கான எந்த ஓலைச்சுவடிகளும் ஏடுகளும் இதை யார் கொளுத்திட்டா? அவள் பூரா கொளுத்திட்டான். இப்போ கமலஹாசனுடைய கதை இதை தழுவித்தான் இருக்கும். எதை தழுவி? ஓடாவி இப்போ காயல்பட்டணம், காயல்பட்டணம் வரலாறு என்பது இதுதான் வரலாறு. அப்போது இந்த வரலாறை நீங்கள் ஜெயிலர் லியோ இல்லாமல் ஒரு உயிரோட்டமான வரலாறை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த டீசர். இருந்தால் 100% இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். கமல் உண்மையான ஒரு கற்பனா சக்தி உள்ளவர். இந்த கற்பனா சக்தி யாருக்கு இல்லை? ரஜினிக்கு இல்லை, விஜய்க்கு இல்லை. ஆனால் கமலுக்கு நீங்கள் மருதநாயகம் படம் எடுக்கிறதுக்கு 500 கோடி ரூபா வேணும். இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தை கமலுடைய கனவு திட்டமாக இருக்கேன். ரஜினிக்கு அப்படி கனவு திட்டம், கண்ணாடி தொழிற்சாலையும் யோகி காலில் விழுகிறதா ஒரு கனவு திட்டம். ராஜா பையாட்ட போய் அக்யூஸ்ட் 224 மர்டர் கேஸ் இருக்கிற அவங்கள்ட்ட போய் வணக்கம் காலில் விழுகட்டுமா எங்கே விழுகட்டும், இதுதான் ரஜினியுடைய ஸ்டைல். ஆனால் கமலை பொறுத்த வரைக்கும் மருதநாயகம் என்பவன் ஒரு முஸ்லீமாக பிறந்து இந்துவாக இருந்து மதம் மாறி பிரிட்டிஷ்காரங்கிட்ட போய் பிரெஞ்சுக்காரங்கிட்ட போய் பிரிட்டிஷ் படையில் இருந்து பிரெஞ்சு படையில் இருந்து கடைசியாக பிரிட்டிஷுக்கு கட்டுப்பட மறுத்து பாண்டிச்சேரியில் போய் இருந்து பெரிய வரலாற்று நாயகன். அப்போ அவனுடைய வரலாறை பதிவு செய்யணும்னு விரும்புகிறாரு கமல்னா உண்மையாகவே திரைப்பட கலைஞன். நம்ம அவர் ஒத்துத்தான் ஆகணும். இப்போ இந்த படம் தக் லைஃப் கண்டிப்பாக ஒரு வரலாற்று படத்தை, காயல்பட்டண வரலாற்று படத்தை நீங்கள் சேரமான் பெருமானுடைய வரலாற்றை பதிவு செய்தால் கமலுடைய பெயர் நீங்கள் நூறாண்டு காலம் நிலைத்திருக்கும். இதுதான் இன்றைக்கி இந்த சமூகத்துக்கு தேவையான வரலாற்று தேவை. இதை மணிரத்னம் பொன்னியின் செல்வன் எடுத்ததை போல சொதப்புனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அவன் அப்போ மணிரத்னனுடைய மூளை அவ்வளோதான் மூளை.
அதே மாதிரி பாண்டிய மன்னன் சுந்தரபாண்டியனுக்கும் காயல்பட்டினத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்களே சார், அது என்ன தொடர்பு சார்?
இல்லை, அதாவது இது பாண்டிய நாடு, பாண்டிய நாடு, பாண்டிய நாட்டில் சுந்தரபாண்டியன் கிரேக்கத்தில் போய் ஜெயிச்சு கிரேக்க நாட்டோடு வணிகம் செஞ்சவன். அப்போ கிரேக்கத்துக்கு போனவன் நீங்கள் அரபுக்கு போகாமல் இருந்திருக்க முடியாது. அரபுக்கு போகாமல் நீங்கள் தமிழருடைய வரலாறு எங்கே எடுத்து பார்த்தாலும் அரபு கதை இல்லாமல் எந்த இலக்கியம் முடியறதில்லை. தமிழருடைய எந்த வரலாறு எடுத்தாலும் அரபு வரலாறு இல்லாமல் அரபு குதிரைங்குவான், இல்லை அரபு ராஜாங்குவான். நீங்கள் எந்த வரலாறு எடுத்தாலும் அரபு வணிகர்களே இல்லாமல் தமிழ் இலக்கிய எல்லாமே 2000 வருஷம் 2000 வருஷம் முந்தி தான். அதுக்கு முன்னாடி இந்த இலக்கியம் பூரா எப்போ எழுதுனது? இந்த பாப்பா பிள்ளை வர்றதுக்கு முந்தி எழுதுனது தான். பூரா கொளுத்த ஆரம்பிச்சிட்டான். 1000 2000 வருடங்களுக்கு முன்பு இலக்கியமே இல்லை தமிழனுக்கு இல்லை. ஏன்னா இந்த இனம் 2000 வருஷம் அழிஞ்சு போச்சு. புத்த மதம் இவனுடைய மதம். புத்த மதம் இந்தியாவில் எங்கே இருக்கா? ஒரு வயலை காணும். ஆனால் உலகம் பூரா அந்த மதம் எங்கே போயிருக்கு? உலகப்பந்து பூரா எங்கே போயிருக்கு? புத்த மதம் போயிருக்கு. சீனாவில் 200 கோடி பேர் இருக்கான். ஜப்பான், வடகொரியா, வட வியட்நாம், வியட்நாம் வரைக்கும் போயிருக்கு.
அப்போது இந்த புத்த மதம் தோன்றி இந்தியாவில் ஏன் இல்லாமல் போச்சு? அழிச்சவன் யாரு? பார்ப்பனர்கள் தான், இந்து மதம் தான். அப்போது இன்னைக்கு பாண்டிய மன்னனை பொறுத்தவரை எல்லாம் 1000 வருஷம் முன்னாடி கதை முடிஞ்சுது. சேர சோழ பாண்டியர்களுடைய வரலாறு 1000 வருஷம் கூட முடிஞ்சு போச்சு. அப்போது கிரேக்கத்துக்கு போயிருக்கான். கிரேக்கத்து எவ்வளோ பெண்களை கொண்டு வந்து இப்போ கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்கான். நீங்கள் பாண்டிய அரண்மனையில் கிரேக்க பாதுகாவலர் இருந்திருக்கிறான். நீங்கள் இந்த படத்தில், கண்ணகி படத்தில், சினிமா படத்துலேயே அதை இப்போ இருக்கிற டேரக்டர் அதை பதிவு பண்ணியிருக்கான். கண்ணகி கேட்பா, நீ எவ்வளோ நாட்டுக்கு போய், கிரேக்க நாட்டுக்கு போய் அங்கே வெற்றி பெற்று தூதுவளை வந்து உட்கார வச்சிருக்கீங்கிறான். ஒரு வசனம் வரும். நம்ம சினிமாக்கார அதை பிட்டப்ப உள்ள கண்ணகி படம் சொல்லும்போது அப்போ அந்த மன்னனை சொல்லுகிற பொழுது அவன் எவ்வளோ பெண்கள்லாம் கிரேக்க பெண்கள் தான். கிரேக்கம்னா அரபு கண்டிப்பாக இருக்கும். அதை யார் அழிச்சிருப்பா? புத்த மதத்தை அழிச்சவன் அந்த அரபு கதையை அழிச்சிருப்பான். புத்த மதத்தை அழிச்சவன் அரபு கதையை அழிச்சிருப்பான். ஏன்னா இவனுக்கு அரபுங்கிற வார்த்தையே வந்து ஒரு அச்சுறுத்துகிற வார்த்தை. தமிழனை அழிக்கிற பொழுது அரபையும் அழிச்சிருப்பான். அதனால் பல வரலாற்று உண்மைகள், பல அதிசயங்கள், பல மிகப்பெரிய 50,000 வருடம் வாழ்ந்து அவன் கண்டுபிடிக்கப்பட்ட பல விஞ்ஞானங்கள் எல்லாம். நீங்கள் நீர்மூழ்கி கப்பலாக வந்து நாலடியால் சொல்கிறானே, நீங்கள் தமிழ் இலக்கியங்களில் ஒரு நீர்மூழ்கி கப்பல் எப்படி கட்டணும்னு சொல்கிறானே. நீங்கள் தமிழ் இலக்கியத்தில் அவனின்றி அணுவும் அசையாதுங்கிறானே. பெஞ்சமின் பிராங்க்லின் எப்போ கண்டுபிடிச்சார் அணுவை? அவன் எப்போ சொன்னான்? மேல் இருக்கிற கிரகங்களை அத்தனை கிரகங்களையும் சொன்னானே. செவ்வாய், புதன், சனி. நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா 7 நவகிரகம் வச்சுருப்பான். சரி, 9 நவகிரகம் வச்சுருப்பான். 9 சனி சாட்டர்டே எங்கிருந்து வந்தது? இந்த பையன் சொல்லித்தானே வந்தது. சண்டே என்ன? சன், சூரியன். இப்படி இந்த அதாவது குமரிக்கண்டத்தில் பூமத்திய ரேகையில் தான் மிதமான வெப்பம், மிதமான குளிர். இங்கே தான் மனித உயிர் தோன்ற முடியும். ஒன்றும் இல்லை. குளம் குட்டையெல்லாம் 5 வருஷம் மழை இல்லாமல் வறண்டு கிடக்குது. கிடக்குதா? பாலம் பாலமாக வெடிச்சு கிடக்குது. காலே வைக்க முடியாது, சுடும். மழை பெஞ்சா மீன் வந்துடுதா? மழை பெஞ்சா என்ன வருது?
மீன் வந்துடும்.
யாராவது கனெக்ஷன் கொடுத்தானா? மீனை கூட வழக்க சொன்ன குட்டி போட்டானா?
அது ஒரு 5 வருஷம் அந்த குளம் குட்டை அழியும் போது பார்த்தீங்கன்னா டன்னு டன்னாக இருக்கும். யார் கொண்டு விட்டா? இதுதான் இயற்கையினுடைய இயங்கியல் விதி. இயற்கையினுடைய இயங்கியல் விதி. அப்படி தான் மனுஷனும் தோன்றியிருப்பான். மனிதன் பல ஆயிரம் வருடங்கள் பரிணாம வளர்ச்சி மாறி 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 குரங்கு 4 காலம் நடக்க ஆரம்பிச்சது. அப்புறம் நிமிர்ந்து நடமாக்க பார்க்குற டார்வின் சித்தாந்தப்படி இப்படி தான். இப்படி மனிதன் தோன்றிய இடமே அந்த குமரி கண்டம் தான். குமரி கண்டத்தில் மனிதன் தோன்றி சித்தாந்தம் பேசி கொண்டிருந்த பொழுது ஐரோப்பா நாடு முழுக்க பனி படர்ந்த ஒரு பிரதேசமாக இருந்தது. இப்போது என் பையன் இந்த பிரிட்டிஷ் லைப்ரரியெல்லாம் பார்த்து சில விஷயங்களை இப்போ சொல்கிறான். 1000 வருடங்களுக்கு முன்பு லண்டன் சில 1000 பேர் இருந்த ஒரு மீனவர் கிராமம். எந்த விளைபயிர்களும் இல்லை. அவனுக்கு உணவு என்ன? மீனை பிடிச்சி சாப்பிட்டு இருக்கிறது தான். எங்கே எது?
லண்டன்.
லண்டன். இன்னைக்கு அது இன்டர்நேஷ்னல் ஒரு மல்டி கல்ச்சுரல் சிட்டி. 1000 வருடங்களுக்கு முன்பு நம்ம எதை கட்டினா? தஞ்சை பெருவுடையார் கோயிலை நம்ம எப்போ கட்டினா?
1000 வருடங்கள்.
1000 வருடங்களுக்கு முன்பு இந்த கோயிலை கட்டிட்டான். ஒரு கோயிலை கட்டுவதற்கு அவனுக்கு சிற்ப அறிவு வேணும், சிற்ப அறிவு வேணும், கணிதம் தெரிஞ்சிருக்கணும், பூகோளம் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் 100 மைல் எங்கேயுமே மழையே இல்லை. எது நீங்கள் தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கோயில் கட்டுறது, அந்த கோயில் பக்கத்தில் தேடி பாருங்க, எங்கேயுமே மழை இல்லை. அப்போது அவனுக்கு நீரியல் அறிவு வேணும். இந்த பாப்பா பயிலுக்கு சொல்கிறான், தமிழகத்தோடு 2000 வருஷம் தான் ஆச்சு. 2000 வருஷத்துக்கு இப்படியா இவ்வளவு பெரிய அற்புதங்களெல்லாம் அவனால் நிகழ்த்த முடியும்? அப்போது நம்முடைய தலைவிதியை யார் தீர்மானிக்கிறா? எதிரி தீர்மானிக்கிறான்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். சார், அதாவது இப்போ தமிழில் பேசுகிறது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்குற ஒரு சமூகம் இப்போது நம்ம மாறிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து காயல்பட்டினத்தில் இன்னுமே வந்து சுத்தமான தமிழ் வார்த்தைகள் தான் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அதான் மரபு வழியாக நீங்கள் இப்போ நானும் ராமநாதபுரத்துக்காரன் தான். நீங்கள் ஆணம்னு சொல்லுவான். என்ன ஆணம்? மீனாணமா?
மீனானம், புலியானம், புலியானம்,
மீனாணம், புளியாணம். அதாவது நீங்கள் இன்னொரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன். கியாபி விஸ்வநாதம் போய் நீங்கள் காயல்படத்தில் இறக்கறதுக்கு முன்பு ஒரு 10 நாள் தங்கியிருந்திருக்கார். அவருடைய தேடலுக்கு என்ன காரணம்? அங்கு தமிழ் உயிரோடு இருக்கு.
தமிழ்
தமிழ் சங்ககால தமிழ், சங்ககால தமிழ், இவர்கள்ட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குன்னு கியாபி போய் அங்கே ஒரு 10 நாள் இருந்திருக்கார்.
உயிரோடு
அந்த மக்களோட மக்களாக பழகியிருக்கார். பெரிய தமிழறிஞர் இல்லையா? அப்போ அவர் கேட்குறாரு, சமூகம் மாறி அடையாளம் தெரியாமல் அழிஞ்சு போச்சு. ஆனால் இந்த ஊர் தன்னுடைய பழமை மாறாமல் தன்னுடைய அடையாளத்தை இன்னும் வச்சிருக்குதே, இது என்ன அதிசயம் எனக்கு தெரியலையேன்னு நீங்கள் வீதி வீதி அலைகிறார் கியாபி விஸ்வநாதன். அப்போ அந்த காயல் படத்துங்கிறது ஒரு வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நாடார்கள் தான் அந்த இப்போ முஸ்லீமாக இருக்காங்கன்னு எனக்கு ஒரு நண்பர் சொன்னார். நாடார்கள் என்பவர்கள் சான்றோர்கள். நீங்கள் பாப்பாவனில் பார்த்தாலே திருடு ஏன் சொல்கிறான்? இந்து மதத்தை எதுக்குறான்? வேற ஒன்றும் இல்லை அதிசயம். இந்து மதத்தை முதல்ல எதிர்த்தவன் யாரு?
நாடார்கள்
நாடார்கள். அவனை சாணால் ஆக்கிட்டான். தொட்டா தீட்டு இல்லை, என்ன தீட்டு?
பார்த்தாலே
பார்த்தால் ஊருக்குள்ளே இருக்காதுன்ட்டான். ஒருத்தன் இந்த பாப்பா பயிர்கள் ஒருத்தர் ஊருக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னா அவன் இவனுக்கு ஜென்ம எதிரியாக இருந்திருக்கணும். ஏன் எப்படி எதிரி?
ஜென்ம அதாவது நீங்கள் வந்து நாடார்கள் தான் வந்து முஸ்லீமாக மாறி இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஜென்ம எதிரியாக இருந்திருக்கணும்.
ஆனால் சிலர் சொல்கிறாங்க அவங்க அரபு நாட்டிலேருந்து வந்து அங்கே குடியேறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
அதாவது வரலாற்றை நிரூபிப்பதற்கு நம்முடைய எந்த ஆதாரமும் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய பல மூத்தவர்கள் அவங்களுக்கு அவங்க தாத்தா சொல்லியிருப்பான். அந்த தரவுகளின் அடிப்படையில் தான் சில விஷயங்களை நம்ம கிரகிக்க வேண்டியது இருக்குது. நம்ம அதான் நான் சொன்ன மாதிரி காயல் பட்டணம் என்பது கெய்ரோ பட்டணம். நீங்கள் சேரமான் பெருமான் எங்கே போயிருக்காரு? பார்க்க போயிருக்காரா இல்லையா?
போயிருக்கார்.
அப்போ ஏதோ பல விஷயங்கள் நடந்திருக்கு, பல அற்புதங்கள் நடந்திருக்கு. அதை பூரா யார் மனித குல எதிரி தான் அழிச்சிருப்பான், எரிச்சிருப்பான். அவனுக்கு ரெண்டு பேர் எதிரி, முஸ்லீமும் எதிரி, கிறிஸ்தவனும் எதிரி, புத்தனும் எதிரி. ஏன்? மூன்று பேருமே இயற்கை சார்ந்து வாழ்வான். இவன் இயற்கை எதிர்த்து வாழ்வான். அதனால தான் நமக்கு பல தரவுகள், பல ஓலைச்சுவடிகள், பல கல்வெட்டுக்கள், பல விஷயங்கள் நமக்கு அழிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் ஓடுற தண்ணியில் கொண்டு ஓலைச்சுவடியெல்லாம் போடுவான், கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் அழிஞ்சு போட்டணும். இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் இப்போது உண்மையாகவே காயல் பட்டணம், அது தேங்காய் பட்டணம் பக்கத்தில் அது சொல்லுவாங்க. இதெல்லாமே நீங்கள் முஸ்லீம்கள் மரபு மாறாமல் வாழ்ந்த அந்த மண். இப்போ தொண்டி அதே தான். தொண்டியும் வந்து நீங்கள் மரபு மாறாத தொண்டியிலேருந்து நேராக வந்தீங்கன்னா மதுரை, நேர் ரோடு கிழக்கு அப்படியே மேற்க நேர நீங்கள் 90 டிகிரியில் வந்தீங்கன்னா மதுரை. இது வந்து ஒரு பெரிய துறைமுகமாக இருந்திருக்கு பாண்டியர்களுக்கு. அப்போ இது எல்லாமே வரலாறு பூர்வமாக நீங்கள் அது பூராமே ஏறக்குறைய நீங்கள் தொண்டி நகரத்தில் 10,000 பேர் முஸ்லீம்ஸ் தான், வேறு யாருமே இல்லை. எவ்வளோ பேர்?
10,000.
10,000 பேர் நீங்கள் முஸ்லீம்ஸ் தான். பக்கத்தில் நம்புதால முழுக்க 5,000 பேர் முஸ்லீம்ஸ், 15,000 பேர் முஸ்லீம்ஸ் தான் இருக்காங்க. நீ கிராமத்தில் தான் இந்துக்கள் இருக்காங்க. அப்போது அவர்கள் பூரா யார்? தொண்டி நம்புதால் இருக்கிற முஸ்லீம்கள் 15,000 பேர் யார்? வரலாறை போய் தோண்டணும். வரலாறு நமக்கு தரவுகளே இல்லை. காயல்பட்டின தரவுகள் தான். எனக்கு தொண்டியில் ஒரு பெரிய தர்கா இருந்தது, செங்கல்லே கட்டி வச்ச பூசினா செத்து போயிடுவான்னு. அதை இப்போ காணாத. நீங்கள் பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நாகூர் வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா, நீங்கள் அந்த கிழக்கு கடற்கரை சாலை முழுக்கவே நீங்கள் கடலோடிகள், அரபு வணிகர்கள், கிரேக்க வணிகர்கள், இப்படி பல வரலாறு இருக்குது. பூம்புகார் நகரம் எங்கே போயிடுச்சு?
கடலுக்குள்ள.
கடலுக்குள்ளே போயிடுச்சு. அது பரபரப்பான நகரமாக, கப்பல் வணிகத்தில் பரபரப்பான நகரமாக டேனிஷ் கோட்டை. நீங்கள் தமிழ்நாட்டினுடைய கிழக்கு கடற்கரை பல மர்மங்களை வச்சிருக்கு. ஆனால் மர்மங்களுக்கான விடை கண்டுபிடிப்பதற்கு இதுவரைக்கும் யாரும் முயற்சியே செய்யலை. இந்த திராவிட இயக்கம் அதற்கான வேலைகளையும் செய்யலை. அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகணும்னா இப்போ அண்ணாமலை பெரியார் சிலை பூரா உடைக்கிறான், இந்து அறநிலைத்துறை பூரா எடுத்துட்டு கோயிலை பூரா ஐயர்கிட்டே கொடுங்குறான். திராவிட இயக்கம் வலுவிழந்து தோத்து போய் அழிஞ்சு போய் செதிலடிச்சு RS Bharathi பதில் சொல்ற நிலைமைக்கு கைப்போச்சு. அண்ணாமலை என்ன சொல்றான்? பெரியார் சிலையை ஒட்ட புல்டோசர் வச்சு இந்து அறநிலைத்துறையை எடுத்துட்டு ஐயர்கிட்ட கோயிலை பூரா கொடுத்துருங்கிறான். இந்த தைரியம் அண்ணாமலைக்கு எங்கிருந்து வந்தது? அண்ணாமலைக்கு யார் இந்த தைரியம் கொடுத்தது? பெரியார் சிலை நீங்கள் தொட்டால் அது சாக்கடிக்கும். அது மின்சார உற்பத்தி பண்ணிட்டு இருக்கு அந்த பெரியார் சிலை. தமிழ்நாட்டில் பெரியார் சிலையை யார் தொட்டாலும் கருகி செத்து போயிடுவான். அது ஒரு 4000 வோல்டேஜ் கரண்ட் அதை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கு. அது யாருக்கும் தெரியல. அது தொட்டா கருகிடுவான். எப்படி ஹை வோல்டேஜ் இந்த இது ரயில்வே இன்ஜினோட வச்சுருப்பான். இன்னைக்கு அண்ணாமலை இவ்வளோ தைரியம் வந்திருக்குன்னா நீங்கள் ஆட்சியாளர்கள் காட்சியாளராக மாறியிருக்கான். அதுதான். அப்போது கமல் இந்த தக் லைஃப் மூலம் எந்த வரலாறை சொல்ல வருகிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.